இருட்டுல அடி வருது தெரிஞ்சு.
படிக்கத்துல இருக்கு இப்ப.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசியே பல நாட்கள் ஆகிப்போச்சு. என் தங்கச்சியோட நானும் என் தங்கச்சி வீடியோ போட்டோம். இந்த நைட்டு தானே அந்த பிள்ளை இருந்துச்சு. இந்த நைட்டில் தான் வீடியோ போட்டோம், அதுக்கப்புறம் எடுக்கல. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு பாருங்க.
கிறுக்கு பிடிச்சி உட்காந்து
பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னா நாளைக்கு எங்கள் அக்கா விசேஷம். ஏ என்ன ஐடியில் அது? Surya Goku I D YouTube channel, Instagram subscribe கொடுங்க.
subscribe பண்ணி
நாளைக்கு விசேஷம். என்னடா வெளியே இருக்க ஆடு, நாளைக்கு கெடா விருந்து, எல்லாரும் விசேஷத்துக்கு வந்துருங்க,
எல்லாரும் சமைக்கிறோம், நல்லா ருசிக்கிறோம்.
பார்த்துக்குங்க.
Always welcomes you.
வாங்க, நல்லா சாப்பிடறதுக்கு வாங்க. இப்போ பேசுறேன்னு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நான் அப்படித்தான் பேசுவேன். என் தங்கச்சி பேசுவாள.
நீங்க வரப்பட்டி கடை பத்தி பேசுவீங்க.
பட்டி கட்டினாலும் அப்படி தானங்க பேசுவான், டீசெண்டாக பேசுவான். என்னதான் படித்தாலும் நம்ம பாசம் அப்படித்தான் வரும்.
ம் பேச
பாசம் தானாங்க. நம்ம மொழி அங்கிட்டு போனால் மொழின்னுவாங்க, நம்மண்டா பாசண்டுவான், அப்படித்தானே பேசுவான். இங்கன்னா ஆத்தாண்டுவான், அங்கிட்டு போனால் பாட்டிண்டுவாங்க. அதானே நல்லா அசிங்கமாக பேசுகிறாள். சரி, பேசுறது பே நான் பேசுறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தப்பாக ஏதாவது பேசுனா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க.
முடிஞ்சு.
நாளைக்கு எல்லாரும் மறக்காமல் விசேஷத்துக்கு வாங்க. பாய்.